வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற திரு குடவாயில் சிவாலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். தற்பொழுது குடவாசல் என்று அழைக்கப்படும் இத்தலம் கும்பகோணத்திலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூரிலிருந்து சுமார் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் தொன்னூற்று நான்காவது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். கோவிலின் பிரதான வாயிலை கடந்து உள்ளே சென்றால் கொடிமரமும் இடதுபுறத்தில் பெரியநாயகி அம்மன் சன்னதியும் அமைந்துள்ளது.
நமோ பூதநாதம் நமோ தேவதேவம்.
அம்மனை வணங்கி மேலும் சென்றால் மாடக்கோவிலுக்கு செல்லும் படிக்கட்டுகள் காணப்படுகிறது. படியேறி மேலே சென்றால் கருவறையில் ஸ்ரீ கோணேஸ்வரராக அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
பிரளய காலத்தின் போது அமுதகுடத்தின் முகப்பு பாகம் விழுந்த தலமாததால் இத்தலம் குடவாயில் என்று அழைக்கப்படுவதாக தலபுராணம் கூறுகிறது.
மேலும் இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி மகாவிஷ்ணுவின் பரமபக்தனான கருடன் ஒருமுறை அமுதம் தாங்கிய கலசத்தோடு இவ்விடம் வழியே வரும்பொழுது அசுரன் ஒருவன் கருடனிடமிருந்து அதனை அபகரிக்க முயல கருடன் அமுத கலசத்தை இவ்விடத்தில் இருந்த ஒரு புற்றின் அருகே வைத்துவிட்டு அசுரனிடம் போர் புரிகின்றார். போரில் வெற்றி பெற்ற பிறகு கருடாழ்வார் அமுதகலசத்தை எடுக்க வந்தபொழுது புற்றின் அருகே வைத்திருந்த அமுதகலசத்தை காணாமல் ஒரு கணம் திகைத்து நிற்க ஈசன் அமுதகலசத்தோடு தோன்றி கருடாழ்வார்க்கு காட்சியளித்ததாகவும், அதன் பிறகு கருடாழ்வார் சிவலிங்கம் ஒன்றை இங்கு பிரதிஷ்டை செய்து அந்த சிவலிங்கத்திற்கு அமுதத் துளிகளால் அபிஷேகம் செய்ததாகவும், அந்த அமிர்த துளிகள் இந்த தலத்தில் உள்ள திருக்குளத்தில் கலந்ததாகவும், அதன் பொருட்டே இத்திருக்குளத்திற்கு அமிர்த தீர்த்தக்குளம் என்று பெயர் வந்ததாகவும், சுவாமிக்கு அமிர்தலிங்கேஸ்வரர் என்ற திருப்பெயரும் வழங்கப்படுவதாக அறியப்படுகிறது. அருணகிரிநாதர் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானின் சிறப்பை திருப்புகழில் பாடியுள்ளார். சூதமுனிவர், பிருகுமகரிஷி போன்ற பல்வேறு முனிவர்களும் ஞானிகளும் சிவனடியவர்களும் வழிபட்ட பல நூற்றாண்டுகள் தொன்மையான தலம் இது. கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட மாடக்கோவில்களில் இதுவும் ஒன்று. தற்பொழுது கோவிலில் திருப்பணிகள் நடைபெறுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.